திருச்சியில் புகழினி மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்த கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் Perunarkilli. Trichy number one tollgate main ரோட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புகழினி மருத்துவமனையை சில தினங்களுக்கு முன்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தலைமையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மருத்துவர்கள், உறவினர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், வணிக நிறுவன நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் வானவில் குழுமத்தின் தலைவரும் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி நன்றி தெரிவித்துள்ளார்.
கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை எனது மகிழ்ச்சிக்குரிய மருத்துவர் அன்பு மகள் கோபுரம் தேவி, மதிப்பிற்குரிய எனது மாப்பிள்ளை ரவிக்குமார் ஆக இரண்டு மருத்துவர்களும் ரெண்டாயிரத்தி பதினாறில் திருச்சிராப்பள்ளி அருகில் இருக்கிற நம்பர் ஒன் டோல்கேட்டில் மருத்துவ சேவையை துவங்கினார்கள். அவர்களுடைய அயராத உழைப்பும் மகத்தான மருத்துவ சேவையினால் மக்களுடைய நன்மதிப்பை பெற்று ஒட்டுமொத்த குடும்பத்தாருடைய பின்பலத்தோடு உதவியோடு ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனையை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த உருவாக்கப்பட்ட மருத்துவமனையை ஐந்தாம் திராவிட தமிழினத்தினுடைய தலைவர், நாளைய தமிழகம், இன்றைய இளைஞரணியினுடைய தலைவர், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற நம்பிட்டு பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அழைக்க வேண்டும் என்று விரும்பினேன். என் அழைப்பை, என் ஆசையை நிறைவேற்றியது நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளரும் ஊரகத்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிற கழகத்தினுடைய மூத்த தலைவர் பெருமதிப்பிற்குரிய சோர்வில்லா சோழமண்டல தளபதி என்று என்னால் எப்பொழுதும் பாராட்டப்படுகிற அண்ணன் நேரு அவர்களுடைய அரிய முயற்சியில் அந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய கலந்து கொண்ட அனைவரையும் நான் பாராட்ட வேண்டும் என்று உங்கள் ஊடகத்தின் மூலமாக விரும்புகிறேன். ஏறத்தாழ மூவாயிரம் பேருக்கு அழைப்பை கொடுத்தோம். அழைப்பை பெற்ற தொண்ணூறு சதவீதம் பேர் வருகை தந்தது எனக்கு பெருமையாக இருக்கிறது. என்னுடைய பொது வாழ்க்கைக்கு, என்னுடைய மகள் மருமகனுடைய மருத்துவ சேவைக்கு மக்கள் கொடுத்த அங்கீகாரம். இளம் தலைவர் உதயநிதி அவர்கள் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தார்கள் என்று பாராட்டக்கூடிய அத்தனை பேரும், வெறுக்கக்கூடியவர்கள் கூட பாராட்டுகிற அளவிற்கு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. எனவே அந்த அளவிற்கு எங்கள் அழைப்பை ஏற்று கலந்து கொண்ட அனைத்து நண்பர்கள், உறவினர்கள், மருத்துவ சேவையில் பயன்பெற்ற மருத்துவ அந்த பயனாளிகள் என அனைவரையும் பாராட்டுகிறேன். அதிலும் குறிப்பாக அமைச்சர் பெரும கழகத்தினுடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்ற அண்ணன் நேரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இளவல் மகேஷ் பொய்யாமொழி என அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வர இயலாதவர்கள், அமைச்சர் பெருமக்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தது. இந்த வெற்றிக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த மருத்துவ பணிக்கு புகழினி மருத்துவமனை குடும்பத்தினுடைய அனைத்து நிலை பணியாளர்கள், அதே போல வந்தவர்களெல்லாம் இந்த கட்டடத்தினுடைய வண்ணங்களை பார்த்து கட்டட பணி கட்டட கலைஞர்கள் யார், கட்டடத்தினுடைய அந்த வரைபட கலைஞர் யார் என்று எல்லோரும் உயர்ந்து பாராட்டுகிற அளவிற்கு கட்டட அந்த வரைபட கலைஞர் மதிப்பிற்குரிய சகோதரர் சீனிவாசன் அவர்களை பாராட்டினார்கள். இப்படி பன்முகத்தன்மையோடு கூட்டு முயற்சியோடு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு புகழினி மருத்துவமனை குழுமம், அதே போல வானவில் குழுமம், Kaveri and Kaveri private limited என்கிற இந்த பணி குழுமம் என பல்வேறுபட்ட நண்பர்கள், காவல்துறை, அதே மாதிரி உள்ளூரில் இருக்கக்கூடிய எனது மதிப்பிற்குரிய நண்பர்கள் என எல்லோரும் கலந்து கொண்டு பெருமை சேர்த்தார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், நிகழ்ச்சி நடந்த நேரம் மாலை மூணு மணி. அந்த சுட்டெரிக்கிற வெயிலிலும் வீசுகின்ற அனல் காற்றையும் பொருள்படுத்தாமல் எங்கள் அழைப்பை ஏற்று அவ்வளவு நான் திகைத்து போய் நிற்கிற அளவிற்கு என் என்னுடைய பொது வாழ்க்கைக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரம் வழக்கலும் உறவினர்கள், நண்பர்கள், இன்னும் சொல்லப்போனால் நமது பகுதியிலிருந்து செந்துறை, எனது பிறந்த ஊரான குறிச்சிக்குளம், அசாங்குடியாடு ஊராட்சியிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு என்னை சிறப்பித்திருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உங்கள் ஊடகங்கள் மூலமாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிலர் என்னிடத்திலே நேற்று கூட அமெரிக்காவிலிருந்து இந்த வலைதளங்களிலிருந்து பார்த்த இளங்கோ அவர்கள் பாராட்டினார்கள். அவர் எங்கள் ஊரில் இப்படி ஒரு முழக்கத்தோடு மருத்துவமனை திறப்பு விழா என்பது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. சிலருக்கு கல்வி, பொருளாதாரம் இவைகளெல்லாம் வளர்ந்த பிறகு கொள்கையிலிருந்து மாறுபட்டு விடுவார்கள் என்று சொன்னார்கள். நான் அவருக்கு உள்பட ஊடகத்தின் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது, இன்றைக்கு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் மானுட சமுதாயம் அரசியல், பொருளாதாரம், கல்வி, நாகரிகம் என எதில் வளர்ந்திருந்தாலும் அந்த வளர்ச்சிக்கெல்லாம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், அண்ணன் ஸ்டாலின் என்று திராவிட இயக்க தலைவர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த இனம், மானுட சமுதாயம், தமிழ்நாடு என்கிற வளர்ச்சி கிடையாது என்பதில் நான் உறுதியாக இருப்பவன்.
எனவேதான் திரும்ப திரும்ப பெரியார், அண்ணா, கலைஞர், திராவிடம், திராவிட மாடல் என்கிற அந்த அழுத்தமான முழக்கங்களை அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சமூகம் வலியுறுத்த வேண்டும், நினைவு கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்மையில் கேரளாவில் நடந்திருக்கிற பேரிடர், இயற்கை பேரிடர், வயநாடு என்கிற அந்த மலைப்பகுதி முற்றிலுமாக சிதைந்திருக்கிறது. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மறைந்திருக்கிறார்கள், இயற்கை எழுதியிருக்கிறார்கள் என்று மண்ணோடு மண்ணாக புதைந்திருப்பார்கள் புதைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு துயரமான செய்தி, வேதனையான செய்தி. ஆனால் மானுட சமுதாயம் இயற்கையை எதிர்கொள்ள வேண்டிய எப்பொழுது வேண்டுமானால் நடக்கும். நான் இன்னும் கூட சொல்ல போ சொல்லுவது, இன்னும் ஒரு பத்து இருபது ஐந்து ஆண்டுகள் கழித்தோ அல்லது ஐம்பது ஆண்டுகள் கழித்தோ ஒட்டுமொத்த பூமியை கூட குலுங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மானுட சமுதாயம் எப்படி வாழ வேண்டுமானால் அறம், நெறி, மனிதாபிமானம், எல்லோருக்கும் எல்லாம் என்கிற பகுத்தறிவு சிந்தனையோடு வாழ வேண்டும். இந்த இடத்தில், இந்த நன்றி தெரிவிக்கிற இடத்தில் நான் ஒரு பகுத்தறிவு கருத்தை விதைக்க வேண்டுமானால் இது யாரையும் புண்படுத்துவதற்காக அல்ல. பக்தியின் பெயரால் ஐயப்பன் கோயிலுக்கு லட்சோ லட்சம் பேர் போகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஏற்பட்ட பேரிடரை ஏன் ஒருவரை கூட ஐயப்பன் காப்பாற்றவில்லை? இங்கேதான் பகுத்தறிவுக்கும் பக்திக்கும் நடக்கிற போராட்டம். இதை கேட்டால் சிலருக்கு வருத்தம் வருகிறது. ஆனால் நாங்கள் என்ன சொல்லுகிறோம், மனித சக்தியை, மனித ஆற்றலை, பொருளாதாரத்தை மானுட சமுதாயத்திற்கே திருப்பி செலுத்த வேண்டும். இப்ப நான் ஈட்டிருக்கிற பொருள், செல்வா செல்வம், என்னுடைய பொது வாழ்க்கை எல்லாம் இந்த மக்களுக்கே என்று நான் அர்ப்பணிப்பதைப் போல எல்லோரும் அர்ப்பணிக்க வேண்டும். இப்படி பெரியார் ஒருவர் அர்ப்பணித்தனால்தான், அண்ணா ஒருவர் கல்வியை அர்ப்பணித்தனால்தான், அரசியலை கொடுத்ததனால்தான் தலைவர் தன்னுடைய ஆற்றலை, எழுத்தை, பேச்சை, சிந்தனையை, உழைப்பை கலைஞர் இந்த சமூகத்திற்கு கொடுத்ததனால்தான், ஐயன் திருவள்ளுவர் தன்னுடைய எழுத்தாணியை கொண்டு ஓலையில் அவர் தீட்டிய கரு இருவரி கரு, அதாவது அறநெறிதான் இன்றைக்கு இந்த சமூகத்தை செழுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை தான் நாங்கள் வருகிற சந்ததிகளுக்கு விட்டு செல்லுகிற செல்வமாக நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நிகழ்ச்சி மருத்துவமனை திறப்பு விழா நூறு சதவீதம் பகுத்தறிவோடு நடைபெற்றிருக்கிறது. எனக்கு அது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இடையில் கூட இரண்டு ஒரு பார்ப்பனர்கள் திடீரென்று அவர்கள் உடையோடு, சீருடையோடு, குடுமி, பூநூல் என்று அரையாடையோடு வந்து இறங்கினார்கள், அழைப்பு இல்லாமல். உடனே ஓடி போய் வாயில் படியில் நின்று, தயவு செய்து யாரும் இதில் கால் வைத்து விடாதீர்கள், என்னுடைய கொள்கைக்கு குந்தகம் ஏற்பட்டுவிடும் என்று வழியே வந்தவர்களை வீதிக்கு ஓடி நான் வழி அனுப்பி வைத்தேன். காரணம், சிறு அளவு கூட பக்தி கலந்துவிடக்கூடாது, பகுத்தறிவுக்கு ஒவ்வாமை நடந்து நிகழ்ந்து விடக்கூடாது, பகுத்தறிவுக்கு குந்தகம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று எச்சரிக்கையாக நான் வாழுகிறவன். அந்த அளவில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எல்லோரையும், ஒத்துழைப்பு கொடுத்த, உழைத்த, பாராட்டிய அனைவரையும் உளமாற பாராட்டுகிறேன். இந்த வருகையும் எனக்கு ஏற்பட்டிருக்கிற பெருமையும் எஞ்சிருக்கிற நாட்களில் எனது மொழி, எனது சமூகம், மானுட விடுதலைக்காக எனக்கு என்னால் முடிந்த அளவிற்கு தொடர்ந்து நான் பணியாற்றுவேன், நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று உங்கள் ஊடகத்தின் மூலமாக கலந்து கொண்ட சிறப்பித்த அனைவரையும், சான்றோர் பெருமக்களை, நண்பர்களை, உறவினர்களை உளப்பூர்வமாக பாராட்டுகிறேன். இந்த பாராட்டுக்கெல்லாம் சிகரமான எனது மகள் மருமகனை இன்னும் அவங்களுடைய பருத்தும் மருத்துவ பணி மக்கள் நன்மதிப்பை பெற்று பகுத்தறிவோடு பணியாற்றுகிற மருத்துவர்கள் என்று வாழ்நாள் முழுவதும் எனக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.